بسم الله، الحمد لله، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, சென்ற பாடத்திலே நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்பண்புகளை பார்த்தோம். நாங்கள் பார்த்து வரக்கூடிய இந்த நூலின் அடுத்த பகுதியாக தொடர்ந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்பண்புகளை நாங்கள் பார்க்கலாம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்திலே பணிவிடை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்கின்ற செய்தியை இறுதியாக பார்த்தோம். இன்னும் சில நற்பண்புகளை நூலாசிரியர் குறிப்பிட்டிருக்கிறார். அதில் தகாஃபுலுஹு அனில் ஜாஹிலீன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவியினர்களை பொருட்படுத்த மாட்டார்கள். அதாவது ஒருவர் அறிவீனமாக மடத்தனமாக நடந்து கொண்டால், ஏசினால், தவறான நடத்தையில் ஈடுபட்டால், நபி அவர்களை துன்புறுத்தினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை பொருட்படுத்த மாட்டார்கள், கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இது நபி அவர்களுடைய பண்பாக இருந்தது. குர்ஆனும் எங்களுக்கு இதைத்தான் சொல்கிறது. அதாவது எங்களை எதிர்க்கக்கூடியவர்கள் சில வேளை மனிதர்களாக இருக்கலாம். எங்களுடைய எதிரிகளிலே பிரதானமான எதிரி ஷைத்தான் எங்களுக்கு தெரியும். எங்களுடைய அந்த கண்ணுக்கு தெரியாத எதிரியை நாங்கள் எவ்வாறு அந்த எதிரியிடமிருந்து தப்புகிறோம் என்றால் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுவோம். அதன் மூலம் நாங்கள் அந்த எதிரியுடைய சூழ்ச்சிகளிலிருந்து தீங்குகளிலிருந்து தப்பித்து கொள்ள முடியும். கண்ணுக்கு தெரியக்கூடிய மனித எதிரிகளிடமிருந்து நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்களோடு நல்ல முறையிலே நடந்து கொள்ளலாம். அல்லது அவர்களை நாங்கள் பொருட்படுத்தாமல் இருப்பது. அவர்கள் எங்களுக்கு எதிராக செய்யக்கூடியவைகளை நாம் பொருட்படுத்தினால்தான் நாங்கள் சிரமத்துக்கு உள்ளாவோம். அதனை நாங்கள் உள்வாங்காமல் இருந்தால் அதில் எங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் ஏற்பட மாட்டாது. எனவே அந்த வகையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு நடந்து கொண்டார்கள். குர்ஆனும் எங்களுக்கு இந்த வழிகாட்டலை தந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அலா தஅஜபூன கைஃப யஸ்ரிஃபுல்லாஹு அன்னி ஷத்ம குரைஷின் வலஅனஹும். நீங்கள் ஆச்சரியப்படவில்லையா, அல்லாஹு தாலா எவ்வாறு என்னை விட்டும் குறைஷிகள் ஏசு ஏசுவதையும் அவர்கள் சபிப்பதையும் திசை திருப்பி விடுகிறான் என்பதை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படவில்லையா என்று கேட்கிறார்கள்.
யஷ்துமூன முதம்மமன் வயல்அனூன முதம்மமன் வ அன முஹம்மத். அவர்கள் ஒரு முதம்மமை திட்டுகிறார்கள், ஒரு முதம்மமை லானத் செய்கிறார்கள், சபிக்கிறார்கள், நானோ முஹம்மதாக இருக்கிறேன் என்று நபி அவர்கள் இந்த ஹதீதிலே சொல்லி காட்டுகிறார்கள். அதாவது நபி அவர்களுடைய பெயர் முஹம்மத், புகழுக்குரியவர். குறைஷிகள் நபி அவர்களை இழிவுபடுத்துவதற்காக வேண்டி என்ன சொன்னார்கள் என்றால் முதம்மம் என்று பெயரை மாற்றினார்கள். இகழப்படுகின்றவர், இகழ்ச்சிக்குரியவர் என்கின்ற அர்த்தத்திலே நபி அவர்களை திட்டினார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பொருட்படுத்தாமல் என்ன சொல்கிறார்கள் என்றால், அவர்கள் முதம்மமை திட்டுகிறார்கள், இகழப்பட்ட ஒருவரை திட்டுகிறார்கள், இகழப்பட்ட ஒருவருக்கு சபிக்கிறார்கள், நானோ முஹம்மதாக இருக்கிறேன், அவர்கள் என்னை திட்டவில்லை என்று சஹாபாக்களிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிகளுடைய அந்த மடமையான செயல்பாடுகளை உள்வாங்கிக் கொள்ளாமல் பொருட்படுத்தாமல் நடந்து கொள்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது. ஏற்கனவே நான் சொன்னது போன்று இங்கே சொல்லக்கூடிய ஹதீஸ்கள் புகாரி அல்லது முஸ்லீமில் இடம்பெறுகிறது. அவ்வாறு அல்லாமல் வேறு கிரந்தங்களில் இடம்பெற்றால் அந்த ஹதீதுடைய தரம் என்ன, யார் அதனை சஹீஹ் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்பதை பற்றி நான் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சுட்டி காட்டுவேன். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சதகா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உண்மைத்தன்மை, சிதுக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையாளர்கள், எல்லோரும் தெரிந்த விடயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையாளர்கள் என்பதை நபி அவர்களுடைய எதிரிகளே ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்வதற்கு முன்னால் நபி அவர்கள் எந்த அளவுக்கு உண்மையாளர்களாக இருந்தார்கள் என்பதை அவர்கள் அவர்களுடைய வாயினாலே சொல்லியிருக்கிறார்கள். இங்கே நூலாசிரியர் அதற்கு ஒரு உதாரணமாக இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீதை காட்டியிருக்கின்றார். அதிலே இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஹத்ததனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ ஸாதிகுல் மஸ்தூக். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொன்னார்கள், அவர்களோ உண்மையாளர்களாகவும் அதே போன்று உண்மையே அறிவிக்கப்பட்டவராகவும் இருந்தார்கள். மஸ்தூக் என்றால் நபி அவர்களுக்கு சொல்லப்படக்கூடிய தகவலும் வஹியும் உண்மையானதாக இருக்கிறது, அவர்களும் உண்மையாளர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு ஹதீதை சொல்கிறார்கள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தன்னுடைய பணியாட்களோடு நடந்து கொண்டார்கள் என்கிற ஒரு செய்தியை நூலாசிரியர் கொண்டு வந்திருக்கிறார்.
அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஹதம்து ரசூலுல்லாஹ் ஸல்லல் ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷர சினீன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் பத்து வருடங்கள் பணி செய்திருக்கிறேன். வேறு அறிவிப்புகளிலே அவர்கள் ஊரில் இருக்கிற பொழுதும் பிரயாணத்தில் இருக்கிற பொழுதும் பத்து வருடங்கள் பணி செய்திருக்கிறேன். எங்களுக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகிற பொழுது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பத்து வயது சிறுவனாக இருந்தார். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்கள் மதீனாவில் இருக்கின்ற அந்த முழு காலமும் பணி செய்தார்கள். நபி அவர்களுக்கு பணி செய்வதற்காக வேண்டிய அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தாயார் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி அவர்களிடத்திலே அனுப்பி வைத்தார்கள். அனஸ் அந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களிடமிருந்து நிறைய பயனடைந்தார்கள். நபி அவர்களுடைய துஆவுடைய பரக்கத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்ற வரலாறெல்லாம் நமக்கு தெரியும். இதிலே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் பத்து வருடங்கள் பணி செய்திருக்கிறேன் நபி அவர்களுக்கு. ஃபவல்லாஹி மா கால லி உஃபின் கத்து, அல்லாஹுவின் மீது சத்தியமாக நபி அவர்கள் ஷி என்ற வார்த்தையை கூட எனக்கு ஒரு முறையேனும் சொன்னது கிடையாது. வலா கால லீ லிஷைஇன் ஃபஅல்துஹு லிம ஃபஅல்த கதா, நான் ஒரு விடயத்தை செய்ததற்காக ஏன் அப்படி செய்தீர்கள் என்று கூட கேட்டது கிடையாது. வலா லிஷைஇன் லம் அஃஅல்ஹு அலா ஃபஅல்த கதா, நான் செய்யாத ஒரு விடயத்திற்கு நீங்கள் ஏன் இவ்வாறு செய்யவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை கண்டித்தது கிடையாது என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அடுத்ததாக நசூ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களை விட்டும் தம்மை வேறுபடுத்தி காட்டவில்லை. அவர்களோடு ஒருவராகத்தான் அவர்கள் இருந்தார்கள். பரந்த மனதோடு தாராள தன்மையோடு நடந்து கொண்டார்கள் என்பதை நூலாசிரியர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இன்னொரு ஹதீஸின் மூலமாக தெளிவுபடுத்துகின்றார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், பைனமா நஹ்னு ஜுலூசுன் ஃபில் மஸ்ஜித் தஹல ரஜுலுன் அலா ஜமலின் ஃபஅனாஹு ஃபில் மஸ்ஜித். நாங்கள் மஸ்ஜிதிலே உட்கார்ந்து கொண்டிருந்தோம். அந்த நேரத்திலே ஒரு மனிதர் ஒட்டகத்திலே வந்து அந்த ஒட்டகத்தை மஸ்ஜிதுக்குள்ளேயே படுக்க வைத்து அங்கேயே அதை கட்டிவிடுகிறார். சும்ம கால லஹும் ஐயுக்கும் முஹம்மத், பிறகு அங்குள்ளவர்களை பார்த்து சொல்கிறார், உங்களிலே யார் முஹம்மத் என்று சொல்கிறார். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை வித்தியாசப்படுத்தி தனக்கென்ற ஒரு தனியான ஆடை, தனக்கென்ற ஒரு தனியான ஆசனம், அதிலே பல பேர் புடை சூடுவதற்கு இவ்வாறு நபி அவர்கள் இருக்கவில்லை. அவர்களும் சஹாபாக்களை போன்று சர்வசாதாரணமாக பள்ளிவாசலில் இருந்து கொண்டிருந்தார்கள். வரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தகிஉன் பைன ظஹ்ரானைஹிம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே பள்ளிவாசலிலே அவர்கள் சாய்ந்து கொண்டிருந்தார்கள்.
கால ஃபகுல்னா லஹு ஹாதல் அபியதுல் முத்தகி, நாங்கள் சொன்னோம் அவரிடத்தில், இவர் அதாவது இதோ இருக்கிறார் அந்த வெண்மையான சாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர் தான் என்று சொன்ன பொழுது ஃபகால லஹு ரஜுல், அந்த மனிதர் நபி அவர்களை பார்த்து கேட்கிறார், யப்ன அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிபுடைய மகனே. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத் அஜப்துக், நபி அவர்கள் சொல்கிறார்கள், நான் உங்களை செவிமடுத்து விட்டேன் அல்லது நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன், எனக்கு சொல்லுங்கள் உங்களுடைய விஷயத்தை என்று அவரிடத்திலே சொல்லும் பொழுது அந்த மனிதர் சொல்கிறார், யா முஹம்மத் இன்னி சாயிலுக ஃபமுஷ்தத்துன் அலைக ஃபில் மஸ்அல ஃபலா தஜிதன்ன அலைய ஃபீ நஃப்ஸிக், நான் உங்களிடத்தில் கேள்வி கேட்கப் போகிறேன், கடுமையாக கேட்பேன், நீங்கள் மனவருத்தப்படாதீர்கள் என்று சொன்ன பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், சல்மா பதாலக், உங்களுக்கு விரும்பியதை உங்களுக்கு தோன்றியதை நீங்கள் கேளுங்கள். ஃபகால ரஜுல், அந்த மனிதர் கேட்டார், நஷு நஷுத்துக பிரப்பிக நஷத்துக பிரப்பிக வரப்பி மன் கப்லக், உம்முடைய ரப்பின் மீது ஆணையிட்டு அதே போன்று உமக்கு முன்னால் இருந்தவர்களுடைய ரப்பின் மீது ஆணையிட்டு உம்மிடத்திலே நான் கேட்கிறேன், அல்லாஹ அல்லாஹு அர்சலக இலன்னாசி குல்லிஹிம், அல்லாஹு தாலா தானா உங்களை எல்லா மனிதர்களுக்கும் ரசூலாக அனுப்பியிருக்கிறான்? நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம நஅம், அல்லாஹ் சாட்சியாக ஆம் என்றார்கள். فأنشدك الله الله أمرك أن نصلي الصلوات الخمس في اليوم والليلة, அல்லாஹு தாலா தான் இரவிலும் பகலிலும் ஐந்து நேரங்கள் தொழ வேண்டும் என்று உங்களுக்கு கட்டளையிட்டானா? அல்லாஹு தாலாவுக்காக வேண்டி உம்மிடத்தில் நான் கேட்கிறேன் என்று அந்த மனிதர் கேட்டார். فقال الرجل فقال رسول الله صلى الله عليه وسلم اللهم نعم, ஆம் அல்லாஹ் சாட்சியாக என்று நபி அவர்கள் சொன்னார்கள். பிறகும் அவர் அந்த மனிதர் என்ன கேட்கிறார் என்றால், ஃபஅன்ஷுதுக அல்லாஹ், அல்லாஹுவை முன்னிலைப்படுத்தி நான் உம்மிடத்தில் கேட்கிறேன், அல்லாஹு அமரக அன் நசூம ஹாத ஷஹ்ர மின ஸன, ஒரு வருடத்தில் இந்த மாதத்தில் நோன்பு நோட்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா தான் உமக்கு ஏவினானா? கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம நஅம், ஆம் அல்லாஹ் சாட்சியாக என்று நபி அவர்கள் அதற்கும் சொன்னார்கள். அடுத்ததாக அவருக்கு அந்த மனிதர் கேட்கிறார், அல்லாஹ் அல்லாஹுவை வைத்தும் இடத்தில் நான் கேட்கிறேன், அல்லாஹு தாலா தான் உங்களுக்கு எங்களிலே உள்ள பணக்காரர்களிடமிருந்து தர்மத்தை எடுத்து ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும், எங்களிலே உள்ள ஏழைகளுக்கு பங்கிட வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறானா என்று கேட்டதற்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும்ம நஅம், அல்லாஹ் சாட்சியாக ஆம் என்று சொன்னார்கள். ஃபகால ரஜுல், அந்த மனிதர் சொன்னார், ஆமன்து பிமா ஜி'த பிஹி, நீங்கள் கொண்டு வந்ததை நான் ஏற்றுக்கொள்கிறேன், உங்களுடைய அந்த மார்க்கத்தை நான் ஈமான் கொண்டு விட்டேன். வ அன ரசூலு மன் வராஇ மின் கௌமி, என்னுடைய கூட்டத்தில் எனக்கு பின்னால் இங்கே வராதவர்களுக்கு நான் தூதுவராக இருக்கிறேன், அவர்களிடத்திலே போய் இந்த செய்தியை எத்தி வைக்கிறேன். வ அன திமாம் இப்னு சஅலபா, நான் தான் திமாம் இப்னு சஅலபா, தன்னுடைய பெயரை சொல்கிறார். அஹூ பனி சஅத் இப்னு பக்கர், பனு சஅத் இப்னு பக்கர் என்ற கூட்டத்தை சேர்ந்தவன். எனவே பனு சஅத் இப்னு பக்கருடைய அந்த கூட்டத்துடைய ஒரு தலைவராக திமாம் இப்னு சஅலபா இருந்தார். பனு சஅத் இப்னு பக்கர் என்று சொல்வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலூட்டப்பட்ட அந்த கோத்திரம், ஹலீமா அம்மையாருடைய அந்த கோத்திரத்தை சேர்ந்த இந்த மனிதர். எனவே இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எவ்வாறு கடுமையாக நடந்து கொள்கிறார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். நபி அவர்கள் தாராள தன்மையோடு இருந்தார்கள். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை வேறுபடுத்தி வித்தியாசப்படுத்தி இருக்கவில்லை என்பதையும் நாங்கள் இந்த செய்தியிலே இருந்து புரிந்து கொள்கிறோம். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உரட்டி, உங்களுக்கு தெரியும் அவர்களுடைய உணவு உரட்டியாக இருந்தது, பேரீச்சம்பழம். இது எவ்வாறு இருந்தது என்பதை பற்றி நூலாசிரியர் கூறுகிறார். காலத் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், ما شبع آل محمد من خبز الشعير يومين متتابعين حتى قبض رسول الله صلى الله عليه وسلم. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிர் கைப்பற்றப்படும் வரையில் அவர்கள் வாட்கோதுமை உரட்டியிலிருந்து இரண்டு நாட்கள் தொடர்ந்து பசி பசியாறவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆலு முஹம்மத், முஹம்மதுடைய குடும்பத்தவர்கள், அவர்களுடைய மனைவிமார் இவர்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய அந்த மனைவிமாரும் வாட்கோதுமை உரட்டி, பார்லி ரொட்டி தான் அவர்களிலே மிக சிறந்த ஒரு உரட்டியாக இருந்தது. கோதுமையும் சாப்பிடுவார்கள், வாட்கோதுமையும் சாப்பிடுவார்கள். இந்த உரட்டியிலிருந்து இரண்டு நாட்கள் தொடர்ச்சியாக அந்த உரட்டியை கூட அவர்கள் தொடர்ந்து சாப்பிட்டது கிடையாது. ஒரு நாள் சாப்பிடுவார்கள், ஒரு நாள் சாப்பிட மாட்டார்கள், ஒரு நாள் பேரிச்சம்பழம் சாப்பிடுவார்கள். இவ்வாறு தான் அவர்களுடைய வாழ்க்கை இருந்தது என்பதை இந்த ஹதீதிலே இருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உணவு எவ்வாறு இருந்தது என்பதை பார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே பற்றற்றவர்களாக இருந்தார்கள். அதற்கு ஒரு உதாரணத்தை நூலாசிரியர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். பல உதாரணங்கள் இருக்கின்றது. இங்கே நூலாசிரியர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய உதாரணத்தை நாங்கள் பார்ப்போம். قال صلى الله عليه وسلم: ما يسرني أن عندي مثل أحد هذا ذهبا تمضي علي ثلاثة. என்னிடத்திலே இந்த உஹது மலை அளவு, உஹது மலை என்பது மிக பிரமாண்டமான ஒரு மலை, இந்த உஹது மலை அளவு தங்கம் என்னிடத்திலே இருந்து மூன்று இரவுகள் என்னை தாண்டி செல்வது என்னை சந்தோஷப்படுத்தாது. எனவே உஹது மலையளவு தங்கம் இருந்தாலும் கூட மூன்று இரவுகளுக்குள் அதனை நான் பங்கு பிரித்து கொடுத்து விட வேண்டும், அது என்னிடத்தில் தொடர்ந்து இருப்பதை நான் விரும்பவில்லை என்பதை நபி அவர்கள் சொல்கிறார்கள். வஇந்தி மின்ஹு தீனார், அதில் ஒரு தீனார் கூட, ஒரு த பொற்காசு கூட என்னிடத்தில் இருப்பதை நான் என்னை என்னை சந்தோஷப்படுத்த மாட்டாது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். இல்ல ஷைஅன் அர்சுதுஹு லிதைனின், ஒரு கடனை அடைப்பதற்காக நான் எடுத்து வைத்திருந்தாலே தவிர, அதிலே கடனை அடைப்பதற்காக ஏதாவது ஒன்றை எடுத்து வைத்திருந்தால், அல்லது இல்ல அன் அகூல பிஹி ஃபீ இபாதில்லாஹி ஹாகதா வஹாகதா வஹாகதா, அல்லாஹ்வுடைய அடியார்களிலே இவ்வாறு இவ்வாறு இவ்வாறெல்லாம் அதனை பங்கு வைத்து கொடுங்கள் என்று நான் சொல்லிக் கொண்டிருந்தாலே தவிர என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தை தேட வேண்டும் என்கின்ற இந்த ஆசையும் அவர்களுக்கு இருக்கவில்லை. அவர்கள் விரும்பினால் உலகத்தை கொண்டு வந்து கொட்டியிருப்பார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே சொகுசாக வாழ வேண்டும், இந்த உலகத்திலே நிறைய சம்பாதிக்க வேண்டும், இந்த உலகத்தை அனுபவிக்க வேண்டும் என்கிற எண்ணம் நபி அவர்களுக்கு இருக்கவில்லை. அதாவது தடை செய்யப்படாத விடயத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றற்றவர்களாகத்தான் இருந்தார்கள். லா யஷ்தும், அடுத்த விடயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டமாட்டார்கள், திட்டக்கூடியவர்களாக ஏசக்கூடியவர்களாக இருக்கவில்லை. அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், லம் யகுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாஹிஷன் வலா முத்தஃபஹிஷன், நபி அவர்கள் இயல்பிலேயே கெட்ட வார்த்தை பேசக்கூடியவர்களாக இருக்கவில்லை. வலா முத்தஃபஹிஷன், செயற்கையாக கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு கூட கெட்ட வார்த்தைகளை நபி அவர்கள் பயன்படுத்த மாட்டார்கள். வலா சஹாபன் ஃபில் அஸ்வாக், சந்தைகளிலே கூச்சலிடக்கூடியவர்களாக சத்தமிடக்கூடியவர்களாக நபி அவர்கள் இருக்கவில்லை. வலா யஜ்ஸி பிஸ்ஸய்யிஅத்தி ஸய்யிஅ வலா யஜ்ஸி பிஸ்ஸய்யிஅத்தி ஸய்யிஅ, நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கெடுதிக்கு கெடுதியை கூலியாக கொடுக்க மாட்டார்கள். அதாவது ஒருவர் அவரோடு மோசமாக நடந்து கொண்டால், அவர்களோடு தவறாக நடந்து கொண்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரோடும் அதே போன்று நடந்து கொள்ள மாட்டார்கள், நல்லா நல்ல முறையிலே தான் நடந்து கொள்வார்கள். வலாக்கின் யஃபு, ஆனாலும் நபி அவர்கள் மனதால் என்ன செய்வார்கள், மன்னிப்பார்கள். வயஸ்ஃபஹ், அதே போன்று நபி அவர்கள் மற்றவர்கள் செய்யக்கூடிய கெடுதிகளை பொருட்டாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒழுக்கம் எவ்வாறு இருந்தது என்பதை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை நூலாசிரியர் கொண்டு வந்திருக்கிறார். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கை எந்த ஒரு அந்நிய பெண்ணுடைய கையையும் தொட்டது கிடையாது, கை கூட பட்டது கிடையாது என்று அந்த ஹதீஸ் சொல்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், ما مست كف رسول الله صلى الله عليه وسلم كف امرأة قط.
ரசூ அல்லாஹ்வுடைய தூதருடைய கரம் எந்த ஒரு பெண்ணுடைய கரத்திலும் பட்டது கிடையாது என்று அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், தொட்டது கிடையாது. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எளிமையான அந்த வாழ்க்கை முறை எவ்வாறு இருந்தது என்பதற்கு ஒரு உதாரணத்தை நூலாசிரியர் குறிப்பிட்டிருக்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்றேன். அவர்கள் ஒரு பாயிலே சாய்ந்து கொண்டிருந்தார்கள். நான் சென்ற பொழுது அங்கே உட்கார்ந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கீழாடையை அணிந்திருந்தார்கள், வேஷ்டியை அணிந்திருந்தார்கள். அதை சரி செய்து கொண்டார்கள். வேறெந்த ஒரு ஆடையும் அவர்களிடம் இருக்கவில்லை. ஒரு வேஷ்டியை அணிந்து கொண்டு சாய்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த பாயோ, பாய் என்றால் பேரீச்ச மரத்துடைய ஓலையால் பின்னப்பட்ட ஒரு பாய், அவர்களுடைய விழாவிலே அடையாளமிட்டிருந்தது. அவர்கள் அங்கே தூங்கியிருந்தார்கள். அவருடைய விழாவிலே அந்த பாயுடைய அடையாளம் பதிந்திருந்தது. فَنَظَرْتُ بِبَصَرِي فِي خِزَانَةِ رَسُولِ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وسلم. நான் என்னுடைய பார்வையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கருவூல அறையின் பக்கம் செலுத்தினேன். فَإِذَا أَنَا بِقَبْضَةٍ مِنْ شَعِيرٍ نَحْوَ الصَّاعِ. அங்கே பார்த்தால் ஒரு சா அளவுக்கு வாட்கோதுமை ஒரு பிடி இருந்தது. அதாவது சா என்பது நாங்கள் ஜக்காத்துல் ஃபித்ரிலே கொடுக்கக்கூடிய அளவு, ஒருவருடைய ஜக்காத்துல் ஃபித்ருடைய அளவு ஒரு சா. எனவே ஒரு சா அளவு, ஒரு க நாலு கைப்பிடி அளவு வாட்கோதுமை இருந்தது. ومثل ومثلها قرضا في ناحية الغرفة. அதே போன்று அதே அளவுக்கு அந்த அறையின் ஒரு ப பகுதியிலே கருவேல இலை காணப்பட்டது. அதாவது தோள்களை பதனிடுவதற்கு, மிருகங்களுடைய தோள்களை பதனிடுவதற்கு அதனை பயன்படுத்துவார்கள். وَإِذَا وَإِذَا أُفَيْقٌ مُعَلَّقٌ. அதே போன்று ஒரு முறையாக பதனிடப்படாத ஒரு தோல் அங்கே தொங்கவிடப்பட்டிருந்தது. இவற்றை நான் பார்த்துவிட்டு என்னுடைய கண்கள் என்னை அறியாமலேயே கண்ணீர் சொரிந்தன. ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் என்னிடத்தில் கேட்டார்கள், மா யுபக்கீக யப்ன அப்து யப்ன அல் ஹத்தாப், ஹத்தாபுடைய மகனே, ஏன் நீங்கள் அழுகிறீர்கள்? குல்து யா நபி அல்லாஹ், அல்லாஹுடைய நபியே, வமா லீ லா அப்கி வஹாதல் ஹஸீரு கத் கத் அத்தர ஃபீ ஜம்பிக். இந்த பாயோ நான் ஏன் அழக்கூடாது? இந்த பாயோ உங்களுடைய மேனியில் உங்களுடைய விழாவில் அடையாளமிட்டிருக்கிறது. அதாவது நபி அவர்கள் அந்த பாய்க்கு மேலால் ஒரு போர்வை போட்டு தூங்கவில்லை, அந்த பாயிலேயே என்ன செய்திருக்கிறார்கள், தூங்கியிருக்கிறார்கள். வஹாதிஹி ஹிசானதுக், இதுதான் உங்களுடைய கருவூல அறை. லா அரா ஃபீஹா இல்லா மா அரா, அதிலே நான் பார்ப்பதை தவிர வேறு எதுவும் இல்லை. அதாவது மலிவான பொருட்கள் தான் அங்கே இருக்கிறது. வதாக கைசரு வகிஸ்ரா ஃபி திமாரி வல் அன்ஹார், அங்கே கைசரும் கிஸ்ராவும் பழங்களிலும் ஆறுகளிலும் சுகம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது ரோம பாரசீக மன்னர்கள் அவர்கள் இன்பமாக கனி வர்க்கங்களிலும் அதே போன்று நீர் அருவிகளுக்கும் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வஅன்த ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்களோ அல்லாஹுடைய தூதராகவும் வஸஃவதுஹு அவனால் தேர்வு செய்யப்பட்டவர்களாகவும் இருக்கிறீர்கள். வஹாதிஹி ஹிசானத்துக், உங்களுடைய கருவூல அறையின் நிலை இவ்வாறு இருக்கிறது என்று சொன்ன பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், யப்னல் ஹத்தாப் அலா தர்தா அன் தகூன லனல் ஆஹிரத்து வலஹுமுத் துன்யா. ஹத்தாபுடைய மகனே, எங்களுக்கு மறுமையும் அவர்களுக்கு இந்த உலகமும் இருப்பதை நீ ஏற்றுக்கொள்ளவில்லையா, பொருந்திக் கொள்ளவில்லையா என்று சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், குல்து பலா, ஆம் அல்லாஹுடைய தூதரே, அதனை நான் பொருந்திக் கொள்கிறேன் என்று சொல்லி காட்டினார்கள். இங்கே நாங்கள் கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறை மிகவும் எளிமையாக இருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். இவ்வாறு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நூலிலே நாங்கள் ஒரு முதல் அத்தியாயத்தின் ஒரு பகுதியை நாங்கள் முடித்து விட்டோம். அதாவது ஷமாஇலு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களுடைய தன்மைகள் எவ்வாறு இருந்தது என்கின்ற பகுதியை முடித்து விட்டோம். நபி அவர்களுடைய உடல் ரீதியான படைகோல பண்புகள் எவ்வாறு இருந்தது, குணம் எவ்வாறு இருந்தது, அதோடு சேர்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்சம், பெயர், இவைகளை நாங்கள் பார்த்து விட்டோம். அடுத்ததாக அடுத்த பாடத்திலே நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை எவ்வாறு இருந்தது, ஒவ்வொரு விடயத்திலும் நபி அவர்களுடைய வழிமுறை எவ்வாறு இருந்தது, ஆடை விடயத்தில் எவ்வாறு இருந்தது, அதே போன்று திருமண விடயத்தில் எவ்வாறு இருந்தது, இது போன்ற பல விடயங்களை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடங்களிலே பார்க்க இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நாம் கேட்டதை பயனுள்ளதாக ஆக்குவானாக.